வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து karungali malai. கருங்காலி மாலையில் வந்து ஐம்பத்தி நாலு மணி வச்ச மாலை இது. இது வந்து ஒயிட் மெட்டலில் செஞ்சுருக்காங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு தெய்வம், தமிழ் தெய்வம் முருகனோட டாலர் இருக்கும். ஃபினிஷிங் ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருக்கும். நேரில் நீங்கள் க கையில் பிடிச்சி பார்க்கும்போது அவ்வளோ நேர்த்தியான ஃபினிஷிங்கில் இது வந்து ஒயிட் மெட்டலில் செஞ்சுருக்காங்க. ஐம்பத்தி நாலு மணி கருங்காலி மணியில் செஞ்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஒயிட் மெட்டல். இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மெட்டலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு எந்த எஃபெக்ட்டுமே இருக்காது உடம்புல படுறப்போ. ஏன்னா இது ஒயிட் மெட்டல்னால் சில பேர் யோசிப்பாங்க இல்லையா, போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடணும், உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது போடுறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ரெண்டாவது, கருங்காலின்றது ரொம்ப சேஃப்டியான விஷயம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலையை வந்து அணியாத ஆட்களே கிடையாது. கருங்காலி கட்டை வைக்காத வீடே இல்லை. இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே இருக்குது. இன்னைக்கு இது மறுபடியும் எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுனால பூம் ஆயிட்டு இருக்கு மறுபடியும் கருங்காலி கட்டை. ஸோ அதை வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே போய் சேரட்டும். அப்போ போடும்போது அவங்களே கஸ்டமைஸ் பண்ணணும், எந்த டாலர் போடலாம் அப்படி இப்படின்னு. ஸோ இதெல்லாம் யோசித்து முருகன் டாலரோட வச்சு இதை வந்து இப்போ பண்ணியிருக்கோம். ஐம்பத்தி நாலு மணி இருக்கும். உங்களுக்கு வந்து இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாகவும் தான் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது. ஏன்னா ஒயிட் மெட்டல்லே, அதனால ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தவங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணணுங்கிறதுல நம்ம போட்டிருக்கோம். சில பேர் karungali malai நாங்கள் போட மாட்டோமே அப்படிங்கிற ஒரு யோசனையெல்லாம் வரும். அப்படி கிடையாது. கருங்காலிங்கிறது செவ்வாய் கிரகத்தோட ஒரு அம்சம். அதை போடுறப்போ நமக்கு வந்து செவ்வாய் கிரகத்தோட பவர் எல்லாமே வந்து சேரும்போது உடல்ல இருக்கிற பிளட்டுலேருந்து ஜாயின்ஸ்லேருந்து எல்லாமே சீர் செய்யப்படக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த கருங்காலி. செக்யூரிட்டியும் கூட நமக்கு ரொம்ப பாதுகாப்பான விஷயம். இதெல்லாம் இப்போ மாலை ரெடியாக இருக்குது. இந்த மாலை வந்து இந்த மாதிரி ஒரு பவுச்சில் தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ரெட் பவுச்சில் போட்டு வரும். இது வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மொத்தம் ஐம்பத்தி நாலு மணி இந்த பவுச்சில் வரும். முருகன் டாலர் வச்சுருக்கோம், ஒயிட் மெட்டலில் செஞ்சது. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. கொஞ்சம் தான் ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க இமீடியட்டாக ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் இது அனுப்பப்படும். நன்றி.